Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே, ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு ஒரு வசனத்தை சொல்ல சொன்ன ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பிலிப்பியர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பிலிப்பியர் 4:4 எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய பட்டணத்தில் உள்ள சபைக்கு சொல்லும்போது சொல்லுகிறார். அநேக அட்வைஸ்கள் பண்ணாலும் இந்த சந்தோஷமா இருங்கள் என்று சொல்லி சொல்லி மறுபடியும் 2 டைம்ஸ் சொல்றார். நான் மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமா இருங்க. சோதரம் எப்படி சந்தோஷமா இருப்பது? திடீர்னு போயிட்டு ஒரு ஜனத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்கன்னா யார் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. சந்தோஷமா இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாக வேண்டும். அப்பதான் சந்தோஷமா இருக்க முடியும். ஒரு வீட்டுல பிரச்சனை பாருங்க, ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு பிரச்சனைகள். வீட்டுல பிரச்சனை, சபையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, நம்முடைய சந்தோஷத்தை போக்கக்கூடிய 1000 பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்திலே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு சொல்லும் பொழுது பாருங்க, எல்லாரையும் வாழ்த்து சொல்றாரு. அது மாத்திரமல்ல, உங்களுக்கு பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்றார். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்குதுன்னு சொல்லி அவர் அதை பத்தி சொல்கிறார். இப்படி பல காரியங்களை சொல்லிட்டு, நீங்க விசுவாசியா இருக்கிற நீங்க எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா இருங்கன்னு மறுபடியும் உங்களுக்கு சொல்லி உங்களை நாங்கள் உற்சாகப்படுத்துகிறோம் என்று சொல்றார். ஒருவேளை பாருங்கள், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும். இது யார் வாழ முடியும் நினைக்கிறோம்? எல்லா வசதியும் இருந்தா தான் நமக்கு சந்தோஷம் வரும். உலகத்துல எல்லா வசதியும் இருந்துச்சுன்னா சந்தோஷமா இருப்போம். அதை விட்டுட்டு சந்தோஷமா இருங்கன்னா எப்படி சந்தோஷமா இருப்பது? இங்கே பார்க்கிறோம் அருமையானவர்களே, சபை மக்கள் பாருங்கள், வசனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், முதல்ல அவங்களுக்கு கிடைக்கிறது என்ன காரியம்னா சமாதானம், சந்தோஷம். கர்த்தர் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள், மனம் திரும்பியவர்களுக்கு இந்த கிஃப்ட் என்ன தெரியுமா? அவங்களுக்கு கொடுக்கிற கிஃப்ட் சந்தோஷமும் சமாதானமும் தான். சந்தோஷம் தான் முதல்ல கிடைக்கும். ரட்சிப்பின் சந்தோஷம், அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. நீ சந்தோஷமா இருங்கன்னா எதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு? உங்களுக்கு எல்லாம் இருக்குது, குறையே இல்லை, அதனால சந்தோஷமா இருங்க நாங்க சொல்லல. இந்த சந்தோஷம் கர்த்தரால் வந்தது. அதனாலே நீங்கள் என்ன செய்யணும்? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும். நீங்க பெற்ற ரட்சிப்புக்காக சந்தோஷம், நீங்க பெற்ற விடுதலைக்காக சந்தோஷம், நீங்க பெற்ற அந்த இரத்தத்தினால் கழுவப்பட்டீர்களே அதற்காக சந்தோஷம். இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் மறந்துடுவோம். சில சமயங்கள்ல கம்பேரிங் வித்தியாசமா இருக்கும். தேவன் கொடுக்கிற ரட்சிப்பும் அந்த விடுதலையும் உலகத்தில் யாரும் கொடுக்க முடியாது. ஒருவேளை உலகத்தில் சந்தோஷம்னா உலக பிரகாரமான ஒரு சந்தோஷம் இருக்கு. உலகத்தில் உள்ள பொருட்கள், இப்போ சொத்து சுகங்கள் எல்லாம் கரெக்டாக கிடைச்சி எல்லாமே வசதியா இருந்தா ஒரு சந்தோஷம் வரும். நான் எல்லாத்துலயும் ஒழுங்கா எனக்கு இருக்குது, கிடைக்குது, குறைவே இல்லைன்னு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை காட்டிலும் ஒரு பெரிய சந்தோஷம் தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது அந்த சந்தோஷத்துல நீங்க இருங்க. அது ஒன்றும் இல்லாம இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. பாருங்க, உலகம் கொடுக்க கூடாததும் உலகம் எடுக்க கூடாதுமான ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் சபைக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு இருக்கிற அந்த சந்தோஷம் உங்களுக்கு இருக்கிறதா? அநேக ரட்சிப்பின் சந்தோஷத்தை இழந்திருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? உலகத்தோடு கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள பாரு, இவங்கள பாரு, அவரை பாரு, அவர் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அவருக்கு எல்லா வசதியும் இருக்கிறது, ஒரு குறையும் இல்லை. ஜனத்தை பாருங்க, தேவன் கொடுக்கும் ரட்சிப்பை உலகத்தின் பொருட்களோடு எப்பொழுது கம்பேர் பண்ண ஆரம்பித்தார்களோ அப்பொழுது எல்லா சந்தோஷமும் போயிடுச்சு. அதனாலதான் கர்த்தர் சொல்லும் போது அந்த ஆண்டவராய தேவன் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் சபைக்கு சொல்லும் பொழுது சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள். பாருங்க எப்படி கர்த்தருக்குள் எப்பொழுது சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். எகெயின் அண்ட் எகெயின், திரும்ப திரும்ப சந்தோஷமாயிரு. ஏன்னா சந்தோஷமா இருக்கிற உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அப்படி சொல்றேன். நாட்கள் அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கிறதா? சந்தோஷத்தை பெற்றிருக்கிறீர்களா? பெற்றதை இழந்து விட்டீர்களா? சோத்திரம். சந்தோஷமாக இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வசதி இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன், அந்த காரியம் நான் சொல்லலை. இந்த சந்தோஷம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, மீட்பினாலே, ரட்சிப்பினாலே கிடைக்கிற சந்தோஷம். இந்த சந்தோஷம் இருந்தா பிசாசு உங்ககிட்ட வரமாட்டான். இந்த சந்தோஷம் இருந்தால் உங்களை யாரும் ஒன்று செய்ய முடியாது. நோய்களை ஒண்ணும் செய்ய முடியாது. சாத்தான் ஒண்ணும் செய்ய முடியாது. பக்கத்து வீட்டுக்காரங்க ஒண்ணும் செய்ய முடியாது. உங்களுடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை நீங்கள் உங்கள் இதயத்திலே வைத்திருந்தால், சில சமயம் பாருங்க, ஒண்ணுமே இருக்காது வீட்டுல, பணம் இல்லை, பொருள் இல்லை, இன்றைக்கு சாப்பிடுவதற்கே வழி இல்லை. ஆனா சில குடும்பங்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா? இருக்கிறத வச்சு அதை சந்தோஷத்தோடு அனுபவிக்கிறார்கள். சோத்திரம். அதை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு பொறாமையா இருக்கு, இவ்வளவு காரியம் இருக்குது, எனக்கு சந்தோஷம் இல்லை, ஆனா ஒன்றுமே இல்லாத இவர்கள் எப்படி சந்தோஷமா இருக்கிறார்கள்? இப்படி சந்தோஷமா இருக்கும் பொழுது பிசாசுக்கு இடமில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், கர்த்தர் கொடுக்க சந்தோஷம் இருக்கிறதா? சற்று யோசனை பண்ணி பாருங்க. இல்ல உலகத்தோடு கம்பேர் பண்ணி சந்தோஷம் போயிரும். சந்தோஷம் பொருளால வர்றது கிடையாது.
பணத்தினால வர்றது கிடையாது, நல்ல வேலையில் இருப்பதனால வர்றது கிடையாது, நல்ல அழகா இருப்பதனால சந்தோஷம் வர்றது கிடையாது, எல்லாரும் உங்களை அக்செப்ட் பண்ணனால வர்றது கிடையாது. சந்தோஷம் என்பது கர்த்தர் கொடுக்கிறது. சோதரம், உலகம் கொடுக்க கூடாதுன்னு இருக்கக்கூடாது, அதான் சொல்றேன். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை கர்த்தர் கொடுத்திருந்தால் நீங்க எதை குறித்தும் கவலைப்பட சந்தோஷமா இருப்பீங்க. பிசாசு உங்ககிட்ட வரமாட்டான். உங்களை சோதிக்க வரும்போது நீங்க இருக்க சந்தோஷத்தை பார்த்து அவன் வெட்கப்பட்டு ஓடிடுவான். யாரெல்லாம் துக்கத்தோடு இருக்கிறீர்களோ அதுக்கு ஆப்போசிட்டான துக்கம். யாரெல்லாம் துக்கத்தோடு இருக்கிறீர்களோ அவங்களை பார்க்க வருவான், அவங்களோடு இடைப்பட வருவான், அவங்கள இன்னும் பிரேக் டவுன் பண்ண வருவான், அவங்களை இன்னும் உடைக்கும்படி வருவான். துக்கம் பிசாசுக்கு ரொம்ப இஷ்டம். துக்கம் நோய்க்கு ரொம்ப இஷ்டம். நீங்க ரொம்ப துக்கமாய் கவலையா இருந்தா வழியில போற நோய் கூட வந்துடும் பாருங்க. அதனாலதான் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் சோதரம் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. இருக்கிறது போதும் என்று இருக்க கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சந்தோஷத்துக்கு எதிரி துக்கம். இந்த துக்கம் வரும்போது எல்லா உலக காரியங்கள்லாம் வந்துடும், நோய் வந்துடும், பிரச்சனை வந்துடும், கண்ணீர் வந்துடும், கவலை வந்துடும். சந்தோஷம் வரும்போது எல்லாம் உங்களுக்கு விட்டு தூரமா நிற்கும். அதனாலதான் பவுல் சொல்லும்போது எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்க. சில ஆளு சந்தோஷமா இருக்காங்க, ஆனா வெளியே கர்த்தருக்கு வெளியே சந்தோஷமா இருக்காங்க. எல்லா பொருளும் இருக்கு, நான் சந்தோஷமா, அந்த மாதிரி சந்தோஷம் இல்லை. ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை, இன்றைக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, பணம் இல்லை, பொருள் இல்லை, சொத்து இல்லை, சுகம் இல்லை, ஒரு பயங்கரமான சூழ்நிலையிலும் உங்க சந்தோஷத்தை யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த காலத்திலெல்லாம் பாருங்க, ஒரு பைசா கையில இருக்காது. ஒரு நாள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கிற போது கையில ஒரு பைசா கிடையாது. இது வந்து 35 வருஷம் 40 வருஷம் முன்னாடி. ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், ஆண்டவரே இப்படி இருக்கிறேனே, எனக்கு ஒரு பைசா, ஆனா பணம் கையில இல்லை, ஆனா சந்தோஷத்துக்கு குறவே இல்லை, ஒரு காசு கிடையாது. அன்னைக்குல ஒரு ரூபா தான் சாப்பாடு, 1 ரூபா 2 ரூபா சாப்பாடு. அந்த 1 ரூபா 2 ரூபா கூட இல்லாத சமயம் கூட ஒரு பெரிய சந்தோஷத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சந்தோஷம் உங்களுக்கு இருக்கிறதா? இல்லை எனக்கு எல்லாம் இருந்தால் தான் நான் சந்தோஷமா இருப்பேன், வீட்டுல குறைவு இருந்தா சண்டை நடக்கு, புருஷன் மனைவிக்கு சண்டை, காரியம் குறைவா இருக்கு, அது இல்லை இது இல்லை, மனைவிமார்கள் அப்படி சொல்லி சொல்லி எல்லா சந்தோஷம் போய்கொண்டிருக்கிறது. இருக்கிறதை வைத்து சந்தோஷப்படுகிறது. மறுபடியும் சொல்லுகிறேன் அப்போஸ்தலன் பவுல் சொல்ல, இந்நாட்களில் நீங்கள் சற்று யோசனை பண்ணி பாருங்க, சந்தோஷம் இனி இல்லையா என்றால் கர்த்தர்ட்ட கேளுங்க, ஆண்டவரே எது இல்லாம போனாலும் எது இருந்தாலும் நான் சந்தோஷமா இருப்பதற்கு என்ன செய்யணும்? உம்முடைய நாமத்துக்கு மகிமையாய் உம்முடைய சந்தோஷம் எனக்கு கொடுங்க ஆண்டவரே கேளுங்க. இந்த காலையில் கர்த்தர் கொடுப்பார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். எது இல்லாட்டாலும் சந்தோஷம் இல்லைன்னா ஒன்றும் முடியாது. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். கேட்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை அனுப்பி இந்த பிள்ளைகளை ஆசீர்வதி, சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் சொல்றதுக்காக நன்றி.
இந்த அருமையான காலைவேளையிலே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நிரப்பும், சந்தோஷத்தினால் நிரப்பும், விடுதலையினால் நிரப்பும். ஆண்டவர் யாரை எடுத்துக்கொள்ள சந்தோஷம் நிரப்பும்படி ஜெபிக்கிறேன். நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வாராக. மறுபடியும் கேளுங்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். தொடர்ந்து மற்றவங்களுக்கு சொல்லுங்க. தேவனுடைய ஆசீர்வாதம் இரட்டிப்பாய் மாறட்டும். சந்தோஷம் மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் கொடுப்பார். அது கர்த்தருக்குள் இருக்கிற சந்தோஷம். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.